முந்தி பிறந்தவளே மொழிக்கெல்லாம் தலைமகளே, கவிஞர்கள் சிந்தனை வான் மீது சிறகடித்து பறப்பவளே, சந்தன பொய்கையிலே சதுராடி இருப்பவளே, நந்தனம் கல்லூரிக்கு நான் விடுப்பு போட்டுவிட்டு வந்திருக்கிறேன் தாயே, என்னை வணங்குங்கள். தாயே உன்னை வணங்கி அண்ணன் பன்னீர்செல்வம் பேசியதற்கு பிறகு கருணாநிதி நிற்கிறேன். வணக்கம். ரொம்ப மகிழ்ச்சியாகவும் பெருமையாகவும் இருக்கிறது இந்த மேடையில் நிற்கிறது. ஏன்னு கேட்டா எல்லாமே அரசர்களுடைய அவை. ராஜா ஐயா ராஜா, நாதன்னாவே ராஜா தான், நாதன்னாவே அரசர் தான். நாதன் ஐயா குகநாதன், அதுவும் குகநாதன். அதுக்கடுத்து பாண்டியன், பாண்டியன்னாவே அவரு அரசர் தான். வெடிமுத்து அண்ணனும் நானும் இப்போ புலவன் மாதிரி இருக்கேன். என்ன அவர் தமிழ் அழகான தமிழ் ஆடையில் இருக்காரு, நான் கொஞ்சம் கோட்டை போட்டு நிற்கிறேன். வெடிமுத்து அண்ணன் அவர்கள் பேசுகிற பேச்சை பார்க்கும்போது ஒரு மாபெரும் ஒரு கலைஞன். தொல்காப்பியர் சொன்ன நகையே அழுகை இழிவரல் மருட்கை அச்சம் பெருமிதம் வெகுளி உவகை என அப்பால் எட்ட மெய்ப்பாடு என்ப அந்த எல்லா வகை மெய்ப்பாடோடு பேசுறதுதான் ஒரு சிறந்த பேச்சாளருக்கான ஒரு அழகு. சில பேர் வந்து நின்னா அப்படியே ஒரு மாதிரி பேசிட்டே போயிட்டு இருப்பாங்க. சில பேர் மனப்பாடம் பண்ணி பேசுவாங்க. சில பேருக்கு பேச்சே வராது. பேரறிஞர் அண்ணாவோடு பழகியவர்கள் இங்கே இருக்கிறார்கள். அங்க பாருங்க, அந்த ரெண்டு பேரும் உட்கார்ந்துருக்க சபையில நான் உட்கார்ந்துருக்கிறது தெய்வ தமிழுக்கு நன்றி சொல்லணும். எவ்வளவு பெரிய விஷயம். மாபெரும் மனிதர்கள் அந்த பொன்னான நேரத்தை கண்ணான நேரத்தை அண்ணன் விஜய் முரளி அவங்க அழைத்ததற்காக அண்ணன் வெடிமுத்து அவருக்கு தந்திருக்காங்க. நான் வந்து ரொம்ப சீக்கிரமா வரல, 9:45க்கே வந்துட்டேன். ஏன்னு கேட்டால் அது காரணம் ஒன்று, கல்லூரிக்கு விடுமுறையை போட்டுட்டு வந்துட்டேன். ஒரு சகோதரர் சத்யா தான் இருந்தார், வேற யாருமே இல்லை, ஈ காக்கா கூட இல்லை. ஆனாலும் இந்த நிகழ்ச்சிக்கு வரணும்னு ஆசை. ஏன்னா வெடிமருந்தவர்கள் ஒரு போராட்டமான ஒரு கலைஞன். ஒரு போராடுகிற கலைஞனுக்கு இந்த தயாரிப்பாளர்களும் மற்றவர்களும் கை கொடுத்திருக்கின்றீர்கள். யார் கை கொடுக்க வேண்டும் என்றால் ஊடகங்கள் கை கொடுத்து இவரை உயர்த்துங்கள், உங்கள் கர ஒளியை அவருக்கு தாருங்கள். ஏன்னு கேட்டா, என்னன்னு கேட்டா அவருடைய அற்புதமான மகன், மிக சிறந்த, நான் சொல்றேன், நான் சொன்னா எதுவும் பொய்த்ததில்லை இது வரைக்கும், மிகச்சிறந்த பிரியன் தானே அவங்க பேரு, பிரியன் மிகச்சிறந்த இடத்தை அவர் பெறுவார். அருமையான ஒரு திறமையான, அதே மாதிரி அந்த கதாநாயகி பெரிய இடத்தை பெறுவாங்க. அதான் ஒரு டாக்டர் வந்து பார்த்தவொடனே சொல்லிடுவார், உங்களுக்கு ப்ரெஷர் இருக்கா சுகர் இருக்காங்கிறப்பல. அந்த மேதைகள், அதுவும் குகநாத ஐயா பற்றி சொல்லிட்டே இருக்கலாம். புரட்சி தலைவர் எம்ஜிஆரோடு, டாக்டர் முத்தமிழறிஞர் எங்களுடைய தலைவர் டாக்டர் கலைஞரோடு, அம்மையார் ஜெயலலிதா அம்மையார் முன்னாள் முதல்வர் அவங்களோடு, என்.டி. ராமராவ் அவருடைய பேரறிஞர் அண்ணா பளிங்குக்கல் தரையினிலே படுத்திருக்கும் பாச்சுரத்தை பூச்சரத்தை கவிதை ஊற்றை கலிங்கத்து போர் பரணி பாட்டை பூவின் காதுகளில் ஊதி வரும் காற்றை உந்தி குலுங்கி நிதம் நெல்லியமலை கடலின் ஓரம் குடியிருக்கும் விடிவிளக்கு அந்த பேரறிஞர் காஞ்சி காவியத்தோடு பழகிய பெரிய வாய்ப்பு உங்களுக்கு வாய்த்திருக்கிறது ஐயா. படங்களை எல்லாம் ஓட்டி வெற்றி கண்ட படகோட்டி உங்களுடைய அந்த அந்த இன்முகம் ஏதோ நேற்று வந்தவனை போல எளிமை, இனிமை, அருமை, பெருமை என்ன சொல்லிக்கிட்டே போகலாம். எனக்கு ரொம்ப பிடித்தது ஐயா ராஜன் அவர்களுடைய கம்பீரம். இன்னைக்கு வந்து ஒரு கதாநாயகனுக்கு மேல எல்லாத்துக்கும் மேலாக அந்த மீடியாக்கள் கொண்டாடக்கூடிய ஒரு அருமையான ஆளு ஐயா ராஜன் அவங்க. அவர் தான் வந்து அந்த ராஜன் ஐயா உங்களுக்கு தான் சொல்றேன், நெற்றிக்கண் போன்று அந்த நின்று அரசர் போல நடந்து வந்து ஒரு நெற்றிக்கண் போன்று அவரெல்லாம் மனதார ஆசீர்வதித்து வாழ்த்தினாலே இந்த படம் வந்து பெரிய வெற்றி வந்துடும். வெடிமுத்து அவர்களே, உங்கள் பணம் கத்தை கத்தையா வந்துடும்.
இன்றைய இளம் தலைமுறையினர் தங்களுக்கு சுதந்திரம் வேண்டும், ஆண்களுக்கு நிகராக எங்களுக்கு உரிமை வேண்டும் என்ற எண்ணத்தில் இருக்கிறார்கள். லிவிங் டுகெதர் என்ற ஒரு வாசகம் எத்தனை பெண்களின் வாழ்க்கையை மாற்றிவிட்டது என்பதை யாரும் அறியவில்லை. பெண்களுக்கான சுதந்திரம் கிடைக்க வேண்டும் என்ற கருத்துக்கு நாங்கள் எதிரிகள் இல்லை. சுதந்திரம் என்ற பெயரில் பெண்களுக்கு களங்கம் ஏற்படுவதை எப்படி பொறுத்து கொள்வது? திருமணத்திற்கு பிறகு குழந்தை பிறந்தால் அது சட்டப்பூர்வமானது. லிவிங் டுகெதர் முறையில், அதாவது திருமணம் ஆகாமலே குழந்தை பிறந்தால் அது சட்டத்திற்கு புறம்பானது என்பதை வலியுறுத்துவது மட்டுமல்ல, பாதுகாப்பான முறையில் உறவு கொள்வதை எடுத்து கூறும் விதமாக இந்த ஆராய்ச்சி படத்தை தனது எழுத்தால் செதுக்கியிருக்கிறார் திரு வெடிமுத்து அவர்கள். பிறப்பது ஒரு முறை, இறப்பதும் ஒரு முறை, இடையில் ஏன் இல்லை வரைமுறை?
இந்த படத்தை மக்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும். இதிலே சொல்லப்பட்டிருக்கிற கருத்துக்கள் அனைத்தும் ஏழை மக்களுக்கும் ஆரோக்கியமாக மக்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதற்காக இந்த திரைப்படத்தை நாங்கள் எடுத்திருக்கிறோம். ஒரு அரசாங்கம் தமிழகம் பூரா, இன்னும் சொல்ல போனால் உலகம் பூரா ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு என்ன என்ன வேண்டுமோ அதை எப்படி மக்கள் கடைபிடிக்க வேண்டும் என்பதை காதலர்கள் மூலமாக சொல்லியிருக்கிறோம். அங்கதான் நீங்கள் நினைக்க வேண்டும். இந்த படத்தினுடைய ஒரு சிறப்பான கருத்து என்னவென்றால், காதலர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் காதலிக்கிறார்கள். அப்படி காதலிக்கின்ற பொழுது அந்த காதல் வெற்றியாகி அரங்கேறுகின்ற பொழுது காதல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமா இல்லையா?
இங்கே நாங்க ஆரோக்கியத்தை சொல்லியிருக்கோம். கட்டி பிடிக்கிறத விட்டுட்டோம், முத்தமிடுறதை விட்டுட்டோம், டச் பண்றதை விட்டுட்டோம், கடத்துறதை விட்டுட்டோம், தூக்கிட்டு போயிட்டு ஒளிச்சு வைக்கிறதை விட்டுட்டோம். ஆனா ஆரோக்கியமான வாழ்க்கை இந்த படத்துல சொல்லி இருக்கிறோம்ன்றத உங்களுக்கு முதல்ல நான் சொல்லிக்கிறேன். திரும்ப திரும்ப சொல்றேன், பணம் வர்றதுக்காக வேண்டி இந்த படத்தை நான் எடுக்கல. அஜித் குமாரை வைத்து நான் எடுத்த படம் ennai thalatta varuvala. அந்த படத்தை நீங்கள் எல்லாம் பார்த்திருப்பீர்கள். அந்த படத்தை எடுக்கின்ற பொழுது ஏற்கனவே சொன்னதுதான், அஜித் குமாருக்கும் எனக்கும் கால்ஷீட்டு பிரச்சனை வருகின்ற பொழுது முழு கதையை நான் எடுக்க முடியவில்லை. அதுவும் ஒரு மெடிசன் சப்ஜெக்ட், இதுவும் ஒரு மெடிசன் சப்ஜெக்ட் என்பதற்காக சொல்லுகிறேன். அந்த நேரத்திலே நான் அஜித்தை வைத்து எடுக்கின்ற பொழுது அந்த படத்திலே அவர் குறைவான காட்சியிலே நடித்திருப்பார், ஆனால் நிறைவான காட்சியிலே நடிக்கவில்லை. படத்தினுடைய கதை பெண்மைத்தன்மை உயர்ந்ததா ஆண்மைத்தன்மை உயர்ந்ததா என்கிற ஒரு சப்ஜெக்ட். அப்ப அங்க அஜித் நடித்ததினால் ஆண்மைத்தன்மை உயர்ந்தது என்கிற அந்த கதை அம்சத்தை அதிலே கொண்டு வந்திருக்கிறேன். படத்திலே முடிகின்ற பொழுது பெண்மைத்தன்மையும் ஆண்மைத்தன்மையும் இரண்டும் ஒன்றோடு ஒன்று சண்டை போடுகிறது. அங்க அஜித்தினுடைய ஆண்மைத்தன்மை அங்கே வெற்றி பெறுகிறது. அதுதான் அந்த கதையினுடைய மூல கருவுடைய சாராம்சம். இந்த படத்தில் என்ன செய்திருக்கிறேன் என்றால், பெண்மைத்தன்மையும் ஆண்மைத்தன்மையும் காதலிலே ஒன்றோடு ஒன்று உரசி கொள்கிறது. பெண்மைத்தன்மை வெல்லுகிறது, அங்கே ஆண்மைத்தன்மை வெல்லுகிறது. இந்த படத்திலே பெண்மைத்தன்மை வெல்கிறது. அது எப்படி வெல்கிறது என்பது கதையினுடைய சாராம்சம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த மேடையே வந்து ஒரு சிறப்பான ஒரு மேடை. நம்ம சொர்க்கோ சொன்னது மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 6 முதல்வர்களோடு பணியாற்றிய அண்ணன் வி.சி. குகநாதன் இருக்காங்க. அது மாதிரி சிறிய தயாரிப்பாளர்களுக்கெல்லாம் உதவி செய்கிற ராஜாவாக இருக்கிற ராஜன் அண்ணன் இருக்காங்க. அது மாதிரி எல்லாருமே சிறப்பு வாய்ந்த ஆளுமைகள். அதில் சொர்க்கம் வந்து என்னுடைய தம்பி, கிட்டத்தட்ட அவருடைய கல்லூரியில் நிறைய மாணவர்களுக்கு உதவி பண்ணியிருக்காரு. அவருடைய சிறப்பு என்னன்னா, ஒரு ஆட்டோ ஓட்டுநரை கூட்டிகிட்டு வந்து அவருக்கு ஒரு ஆராய்ச்சி மாணவரை ஆக்கி அவரை பிஹெச்டி, அதுவும் வைரமுத்து கவிதைகளில் பிஹெச்டி பண்ண வச்சு உலக சாதனை பண்ணியிருக்காரு நம்ம சொர்க்கோ அவர்கள். அது யாரும் அது மாதிரி பண்ண மாட்டாங்க. நான் அவருடைய கல்லூரியில் வந்து மாசத்துல 2 முறை போவேன். அவர்கிட்ட படிக்கிறவங்க எல்லாருமே மிக ஏழ்மையான மாணவர்கள், கீரை விற்கிற பசங்க, பழம் விற்கிற பசங்க எல்லாருமே வந்து அவருக்கு உதவி செய்து படிக்க வைக்கிறாரு. அது மட்டும் இல்லை, என்னுடைய வளர்ச்சிக்கும் அவர் தான் பேருதவியாக இருக்கிறார். மாசு அண்ணன் நிகழ்ச்சியில் என்னை வந்து கவியரங்கத்தில் நிறைய நிகழ்வுல என்னை பங்கெடுக்க வைப்பார். அது மாதிரியான ஒரு இந்த நிகழ்வு வந்து மிகப்பெரிய நிகழ்வாக நினைக்கிறேன்.